வாழ்த்துக்கள், வாழ்த்துகள் இந்த இரண்டு சொற்கள்ல எது சரியான சொல், எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சொல்ல ஒருமையிலிருந்து பன்மையா மாத்துறதுக்கு நம்ம கல்விகுதி பயன்படுத்துறோம். அதே மாதிரி வாழ்த்து என்ற சொல்ல ஒருமையிலிருந்து பன்மையா மாத்தும் போது கல்விகுதி பயன்படுத்துறோம். அப்படி கல்விகுதி பயன்படுத்தும் போது கல்விகுதி மட்டும் வருமா, அதற்கு முன்னாடி இக் என்ற மெய்யெழுத்தும் வருமா அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்துடைய சந்தேகமா இருக்கு. இதை எப்படி நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இலக்கண முறைப்படியும் இலக்கணம் இல்லாமையும் என ரெண்டு விதமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இலக்கணம் இல்லாமையே நம்ம பார்க்கலாம். பாருங்க, உ உச்சரிப்புல முடிகிற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் போது கல்விகுதி மட்டும்தான் வரும், அதற்கு பக்கத்துல வல்லினம் மிகுந்து வராது. சில எடுத்துக்காட்டுகளை பாருங்க. வாக்கு வாக்குகள், எழுத்து எழுத்துகள், குரங்கு குரங்குகள், தோப்பு தோப்புகள், எஃகு எஃகுகள், வாத்து வாத்துகள். அப்ப வாழ்த்து வாழ்த்துகள். வாழ்த்துகள் என்பதுதான் சரியான சொல், வாழ்த்துக்கள் என்பது சரியான சொல் கிடையாது.